வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். காவல்துறைக்கு ஆட்சேர்ப்பு வெளியானது வர்த்தமானி. தமிழர் பகுதியில் பகிடிவதை 22 மாணவர்கள் இடைநீக்கம். மலையக மக்களின் பிரச்சினைகள் வெட்கப்படும் சஜித். இஸ்ரேல் மீறினால் ஈரானின் நிலைப்பாடு. இனி விரிவான செய்திகள். இலங்கை காவல்துறை துணை ஆய்வாளர் மற்றும் காவல்துறை கான்ஸ்டபிள் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பை அறிவித்துள்ளது. காவல்துறையின் தகவலின்படி ஆட்சேர்ப்பு தொடர்பாக ஜூன் 20, 2025 அன்று ஒரு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. எனவே விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை இல 375 முதல் மாடி ஸ்ரீ சம்புத்தத்வ ஜெயந்தி மாவத்தை கொழும்பு 6 என்ற முகவரிக்கு அனுப்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விண்ணப்பங்களை ஜூலை 21, 2025 அன்று அல்லது அதற்கு முன்னே அனுப்ப வேண்டும். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்ததாக கூறப்படும் 22 மாணவர்கள் பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகளில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தை சேர்ந்த 22 மாணவர்களே இவ்வாறு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மலையக மக்கள் எதிர்கொள்ளும் நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்காமை குறித்த கொள்கை வகுப்பாளர் என்ற ரீதியில் தாம் வெட்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் மலையக தமிழ் மக்களின் வாழ்க்கையை சித்தரிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள புகைப்பட கண்காட்சியில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மலையக தமிழ் மக்களின் வாழ்க்கை தரம் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. தேயிலை தொழிலுக்கு அவர்கள் அளிக்கும் பெரும் பங்களிப்புக்கு ஏற்ப உயர்தர வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது கவலை அளிக்கிறது. மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு அளிக்க வேண்டியது கொள்கை வகுப்பாளர்களின் பொறுப்பாகும். எனவே வெறும் கவலைகளை வெளிப்படுத்தாமல் செயலில் இறங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தேயிலை ஏற்றுமதி மூலம் நாடு பெரும் வருமானம் ஈட்டியும் அந்த வருமானத்தை உருவாக்கும் மக்களுக்கு வாழ்க்கை தரமே இல்லை எனும் உண்மை வெட்கக்கேடானது. இதன் மூலம் மலையக மக்களுக்கு மேம்பட்ட வாழ்க்கையை வழங்க புதிய கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகள் அவசியம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தத்தை ஈரான் மதிப்பதாக ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஸ்கியன் கூறியதாக ஈரானிய அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேல் அதன் விதிமுறைகளை நிலைநிறுத்தினால் மட்டுமே அந்த போர் நிறுத்தத்துக்கு மதிப்பளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடனான தொலைபேசி அழைப்பில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறவில்லை என்றால் ஈரான் அதை மீறாது எனவும் மசூத் பெசெஸ்கியன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரான் குறித்து தீர்க்கமான நடவடிக்கை எடுத்தமைக்காக அமெரிக்க ஜனாதிபதியை நோட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டே வாழ்த்தியுள்ளார். அவர் அனுப்பிய செய்தியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார். ஈரானில் உங்களது தீர்க்கமான நடவடிக்கைக்கு வாழ்த்துக்கள் எனவும், இது அசாதாரணமானது, வேறு யாரும் செய்ய துணியாத ஒன்று எனவும் அந்த வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அமெரிக்க ஜனாதிபதியின் எந்த செயலை அவர் பாராட்டியுள்ளார் என்பது வெளிப்படையாக கூறப்படவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.